ஒரு மாணவன் படிக்கவே இல்லை, அவனுக்கு ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார். ஆனால் அந்த மாணவன் தேர்ச்சி பெற்றுவானா? முடியாதுல்ல. அங்கே அவன் படிக்கவும் வேணும், அவனுக்கு ஆசிரியர் பாடம் கற்பிக்கவும் வேண்டும். அப்போ தான் அவன் தேர்ச்சி பெற முடியும். அவன் அங்கே படிப்பது அது அவனுடைய முயற்சி. அங்கே ஆசிரியர் கற்பிப்பது அவனுக்கு ஆசிரியருடைய துணை, அந்த ஆசிரியருடைய உதவி. அங்கே ரெண்டும் இருந்தால்தான் அவன் தேர்ச்சி பெற முடியும். அதே மாதிரி தான் இங்கே உங்களுடைய முயற்சியும் இறைவனின் அருளும் ரெண்டும் இருந்தால்தான் உங்களுடைய ஆன்மீகத்தில் முன்னேற்றம் கிடைக்க முடியும். நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது. அவங்களுக்கே ஒரு குழப்பமாக இருக்கும். என்ன அப்படின்னா, அந்த இடத்துல தான் இறைவனின் அருள் கிடைக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அங்கே இறைவனின் அருள் உங்களுக்கு இன்னும் வரல, இறைவனின் அருள் வரணும், அதை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில் நீங்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காற்று இல்லை அப்படின்னா படகு செல்லாது. அதே மாதிரி தான் இறைவனின் அருள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்தில் முழுமை அடைய முடியாது.